வாங்க அப்படியே டீ அப்படியே போலாங்க, டீயை வாங்கி கொடுத்து தாட்டி. ஏன்னா நம்ம டைம் இருக்கல, வேலை இருக்கல, மற்ற வேலை இருக்கல. அப்போ இன்றைக்கு ஜோதிடம் பார்க்க வருவதற்கு அப்படியே போகும். அப்ப அதுல வந்து இன்னைக்கு உத்திராட நட்சத்திரம், அப்ப கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இந்த நட்சத்திரத்தை அங்க எழுதியிருக்கேன். அதுக்கு அடுத்த நட்சத்திரம் எப்படி மத்தியானத்துக்கு மேல வர மாதிரி வெறுமனை இடையில நடக்கும். திருவோணம் அஸ்தம், அப்புறம் ரோகிணி அஸ்தம் திருவோணத்தை நான் ஆறு நட்சத்திரம் எழுதியிருக்கேன். இதுக்கு முன்னால ராசி எழுதியிருக்கு, இதுக்கு முன்னால லக்னத்தை எழுதியிருக்கேன். இன்றைக்கு ஜாதகம் பார்க்க அவங்க மட்டும் தான் வருவாங்க, வேற யாரும் வரமாட்டாங்க. போதுமா உங்களுக்கு? டெய்லி நீ செக் பண்ணுங்க ஐயா. நான் ஒவ்வொரு மீட்டிங்ல ஒரு விஷயத்த சொல்லுவேன், பரவாயில்ல இது ஒரு வித்தியாசமா இருக்குது, எழுதிட்டா போட்டு பார்ப்போமே பாங்க. உங்க பைக்குள்ள வச்சுக்கிறதா அவங்க வச்சுக்கிறது இங்க இருக்கிறது எழுதும் எல்லாம் கரெக்டா வரும். இது ஒரு இருபது வருஷமா நம்ம அனுபவம். முதல்ல எழுதுற டைம் இருந்துச்சு எழுத முடியல, ஆனா நீங்க எழுதுங்க. ஏன்னா எழுதி பார்த்தா உங்களுக்கு வரும்போது அவருக்கு என்ன தோணும், என்னடா அது நம்ம ஜாதகத்துல அஹ் உத்திராட நட்சத்திரத்தை நம்ம எழுதி வச்சிருக்கோம், நாம ஜாதக உத்திராட நட்சத்திரம், இது உத்திராட நட்சத்திரம் வந்து இவர் எழுதி வச்சிருக்கிறாரு, இன்னைக்கு டேட் வேற போட்டிருக்கிறாரு, இன்னைக்கு கிழமை வேற போட்டிருக்கிறாரு, இன்னைக்கு திதி வேற கரெக்டா போட்டுருக்காரு, இன்னைக்கு தான் வேற எழுதிக்கிறாரு, இப்பதான் எழுதிக்கிறாரு. ஓ, இவர்கிட்ட ஏதோ விஷயம் இருக்கு. அப்போ பயம் இருக்கும், பரவாயில்ல. அப்ப கால கணிதத்தை கணிக்கக்கூடிய ஜோசியத்தை நம்ம சரியான இடத்துக்கு வந்துக்கிறோம். நம்மளுடைய நட்சத்திரத்தை இன்னைக்கு தேதி வரைய கணிச்சுக்கிறோம்னா இவர்தான் உண்மையான ஜோசியம் பாருங்க. ரெடி? இப்படி எல்லாம் நீங்க ஜோசியத்துல கரை விண்டு வர்றதுக்கும் கரையை தாண்டி போறதுக்கும் ஜோசியத்திலேயே இருக்குது. எவ்வளவு பேசினாலும் நம்மளுக்கு ஆயுசு பத்தாது, ஜோசி வாழும், நாம தான் ஆயுசு பத்தாது. கரெக்டுங்களா ஐயா? அப்ப நம்ம தெரிஞ்ச அளவுக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு அது மக்களுக்கு அப்படியே கொடுத்துட்டு போகணும். உலகம் ரொம்ப பெருசு இல்லையா? கரெக்டுங்களா ஐயா? அதனால இப்ப ஐயா வந்து மதிய உணவு டைம் எடுத்திருக்காங்க. மணி ஒண்ணு பேசுற நேரத்துல மணி ரெண்டுக்குமா, ஆனா தெரியல இல்லைங்களா? ஆஹ் உங்களுக்கு எல்லாம் எப்படி இருந்துச்சுங்க ஐயா அந்த மத்தியான கிளாஸ்?
சிறப்பாக இருந்தது.
என்னங்க ஐயா? ரொம்ப சந்தோஷம். ஆஹ் வயிற்று நிறைய சாப்பிட்டுட்டு வாங்க ஐயா. ஒரு அஞ்சு மணி வரைக்கும் இல்லைங்களா ஐயா? ஒரு அஞ்சு மணி வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை இன்னும் கொஞ்சம் சொல்லித்தரேன். உங்களுக்கு ஏன்னா தூரமா இருக்கும், எல்லாரும் போகணும், அதனால சாப்பிட்டு வாங்க, சீக்கிரமா வாங்க, நம்ம பார்க்கலாம். ஐயா பேசுவார்.
நன்றாக கலகலப்பாக போயிட்டு போயிட்டு வகுப்பு. இருந்தாலும் மதிய உணவு வேண்டும் இல்லையா? இன்னும் இன்னும் ஒரு கால் மணி நேரம் நேரம் உட்காந்துட்டு அப்போ எப்போ விடுவாங்க? பசி போயிட்டு இருக்குல்ல. அப்போ எது சொன்னாலும் எது சொன்னாலும் நம்ம மண்டையில ஏறாது. அப்போ பசி தான் நமக்கு பெருசா இருக்கும். ஆகையால் நமக்கு இப்போ மதிய உணவு மதிய உணவுக்கு பின்னாடி பன்னிரெண்டு இரண்டே முக்கால் உள்ள வந்துருங்க. நம்ம இரண்டே முக்காலுக்கு மதிய உணவுக்கு பின்னாடி வகுப்பு ஆரம்பிக்கும். நன்றி.
மூலத்துக்கு நல்லதுன்னு சாப்பிடுவாங்க. இந்த ஓலை வந்து இரவாரத்துல சொல்லி வச்சிருவாங்க. அந்த ஓலை எடுத்து அந்த ஊர் சுத்தி கழுகு ரத்தி, முச்சந்தி மண்ணு, வரமிளகாய், எள்ளு, ஓம, நவதானியம் எல்லாத்தையும் போட்டு புகை போடுறதுக்காக குழந்தைக்கு ஆமை ஓட்டுலதான் வச்சு பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தைக்கு எல்லாம் புகை போட்டது அதுக்கு தியான சக்தி ஆமைக்கு அதிகமா இருக்கிறதுனால அதுல புகை போட்டா குழந்தைகளுக்கு தியான சக்தி அறிவு பலம். அப்ப இதெல்லாம் ஆதிகால பரிகாரங்கள் ஐயா. ஐயா இதெல்லாம் ஆதி காலத்துல செஞ்சிருக்காங்களா இல்லையா?
ஆமா,
அப்ப இதெல்லாம் உண்மைதானே ஐயா? ஏதாவது மாற்றமா சொல்றோமா?
இல்ல உண்மைதாங்க.
அப்ப ஒரு வழிகாட்டி அந்த காலத்துல படகே இல்லாத காலத்துல போட மரங்களை வெட்டி போட்டாங்கன்னா ஆறு மாசத்துல அது கடல்ல இருந்து கரெக்டா வந்து அவங்க ஊருக்கு வந்து சேர்ந்துரும். படகே கிடையாது. மரங்களை பூரா எந்தெந்த மரங்கள் எல்லாம் நாடு விட்டு நாடு கடத்தினாங்களோ அதெல்லாம் வெட்டி போட்டுட்டாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் ஆனா அந்த மரங்கள் எல்லாம் கடலுக்குள்ளேயே வந்து அப்படியே மெல்லமா நகர்ந்து வந்து அந்த ஊருக்கே வந்து சேர்ந்துரும். அங்கிருந்து மரங்களை பூரா ஆளுகளை வச்சு எடுத்துதான் பெரிய பெரிய ராஜாக்களுக்கெல்லாம் அரண்மனைகளுக்கெல்லாம் அவ்வளவு பெரிய ஈட்டி மரம் தேக்கு மரத்தெல்லாம் அவங்க வீடு கட்டுறதுக்கு காரணம்.
பர்மாவில வெட்டி போட்டா தனுஷ்கோடியில வந்து
ஆஹ் அங்க பாருங்க எப்படி சொல்றாங்க, சொல்லுங்க ஐயா.
பர்மாவில வெட்டி போட்டா தனுஷ்கோடியில வந்து மாட்டலாங்க. அங்கிருந்து
மரத்தங்கு, ஏன்னா அது வந்து எல்லை இல்ல, தனுஷ்கோடி ஏற்றுமதி இறக்குமதி இல்ல, அது வரைக்கும் அது வந்துடலாம். அப்ப அந்த காலத்துல எப்படின்னு பாருங்க. அப்ப அதுக்கு முன்னாடி ஆமையத்தான் வழி காமிச்சிருக்காங்க பாருங்க ஐயா. அப்ப இந்த ஆமையெல்லாம் வந்து நீங்க எங்கேயாவது ஒரு கோயில்ல ஆமை வச்ச கோயில் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா?
திருச்செங்கோட்டிலே இருக்கு ஆமை மண்டபம்.
ஆஹ் இருக்காங்க ஐயா.
ஆ இருக்குங்க திருச்செங்கோடு.
நீங்க ஆமை மண்டபத்துல உட்கார்ந்து நீங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு அந்த சக்திகள் எல்லாம் கூடியும். இது நீங்க செஞ்சு பாருங்க, ஆட்டோமேட்டிக் வேலை செய்யும். ஒரு ஒவ்வொருத்தர் இந்த ஆமை ஓடு இருக்குது இல்லைங்களா, அது நீங்க தொழில் செய்யற இடத்துல வைங்களேன், உங்களுக்கு ஞானம் பிறக்குமில்ல ஐயா. அது ஆமை வந்து ஆயிரம் வருஷம் உயிர் வாழ்ந்தா ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டை விடும். எனக்கு ஒரு மூச்சு எடுத்து போனா ரெண்டு முட்டை பொடு பொடு விடும். அப்புறம் மறுபடியும் விட்டா அடுத்த சூரிய உதயத்தை தான் விடும். அப்போ அதிகமா எனர்ஜி சேகரிக்கிறது யார்? அப்ப சித்தர்கள் எல்லாம் அதிகமா பேசாம சேகரிச்சது யார்? சித்தர்கள் தானே. அப்ப எல்லாமே ஆமை பார்த்தானே தியானம் பண்ணிட்டாங்க. சார் சின்ன விஷயம் தான் இது, எவ்வளவு விஷயம் கொண்டு போய் பாருங்க. அப்ப இதெல்லாம் வந்து படிப்பு, ஞானம், சக்திகளுக்கெல்லாம் இந்த மாதிரி அந்த காலத்துல உயிர் சக்தி உள்ள ஜீவராசிகளை வச்சுதான் மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க.
ஐயா, அதுக்கு ஆமை மோதிரம் போடுறாங்க ஐயா.
ஆமா, முதல்ல இப்ப போடுறாங்க ஐயா, அந்த உருவத்துக்கு ஒரு பவர், அவ்வளவுதான் ஐயா. அந்த உருவத்துக்கு ஒரு பவர் இருக்குமா இருக்காதா?
நீங்க அனுமார் வேஷம் போட்டீங்கன்னா அவர் அனுமார் கிடையாது. ஆனா அனுமார் வராருன்னு சொல்றீங்களா இல்லையா? மனுஷன் வராருன்னு சொல்றது இல்லையா? உருவத்துக்கு ஒரு பவர். ஒரு உருவ பொம்மை எரிச்சா கோபம் வருதா இல்லைங்களா ஐயா? யாரோ ஒரு உருவ பொம்மையை பிரச்சாரம் பண்ண கோபம் வருதா இல்லையா? எத்தனை பேருக்கு கோபம் வருது? அப்ப உருவத்துக்கு பவர் ஜாஸ்தி. அதனாலதானே உருவத்துக்கு பவர் ஜாஸ்தி. என்னங்க ஐயா?
ஆமா
சார், அந்த காலத்துல இப்படித்தான் எல்லாம் வாழ்ந்துருக்காங்க. முன்னோர்களுடைய முன்னோர்களை ஏன் நம்ம கையால கொண்டு வரோம்னா, அந்த காலத்துல முன்னோர்கள் எதெல்லாம் செஞ்சு வச்சாங்க, அவங்க அந்த நவகிரக நவகிரகங்களோடவே வாழ்ந்தாங்க. ஏன்னா எல்லா வீட்லயுமே கம்பு, ராகி, சோளம், கேழ்வரகு எல்லாமே இருக்கும். அது எல்லாமே அந்த கிரகங்களோட தானியம் தானே. அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுனால அந்த கிரக தோஷம் உங்களை பாதிக்கிறீங்க. இது நீங்க போய் கடையில போய் நவதானியம் வாங்கிட்டு வந்து எப்ப நம்ம தலை சுத்தி போடுறது? ஆனா அவங்க வீட்டுல பாருங்க, அந்த காலம் சிறுதானியம் பூராமே நவதானியம் தானே.
ஆமாம்.
ஒரு ஸ்டேஜுக்கு மேலதான் இல்லையா சூரியனுக்கு நெல்லு பஞ்சாங்கத்தை பிரிச்சாங்க. சூரியனா நெல்லு, சாரி சூரியனா கோதுமை, சந்திரனா நெல்லு, செவ்வாய்னா துவரம் பருப்பு, இதெல்லாம் ரெண்டாவது தானியம் தானே ஐயா. இதுக்கு முன்னாடி சிறுதானியம் எல்லாம் கம்பு, ராகி, சோளம், மக்காச்சோளம், கேழ்வரகு, சாமை இல்லைங்களா ஐயா? இதுதானே இன்னைக்கும் வயசான ஒரு வியாபாரம் பண்ணுவாங்க.
குதிரவாளி குதிரவாளி
என்னங்க ஐயா? ஆஹ் குதிரைவாளி,
திணை திணை
என்னங்க திணை, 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 அது தோல் அது ரொம்ப சிறுசா இல்லைங்களா? அது இந்த ஓமம் எல்லாம் பாருங்க ரொம்ப சிறுதானியம் இல்ல ஓமம். அப்போ அந்த காலத்துல இந்த ஸ்டேஜ் விட்டு ரெண்டாவது ஸ்டேஜ் தான் நம்மளுக்கு இப்ப நவதானியமா இருக்குது. அதுக்கு முன்னாடி பழைய காலத்துடைய நவதானியங்கள் எல்லாம் அந்த கோயில் குடுதலை சேர்த்து வச்சிருந்தாங்க. என்னைக்காவது ஒரு நாள் இந்த விவசாயம் அழிஞ்சிட்டால் அந்த குடுதலிருந்து எடுத்து விவசாயம் பண்ணி மறுபடியும் அதைய உழுது நிலம் பண்ணி உணவா அருந்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்ன பண்ணிக்கிறாங்கன்னா நவதானியத்திலே மேல கோயிலுக்கு சேகரிச்சு வச்சிருக்காங்க. என்னங்கய்யா?
கலசத்துல
கலசுல மேல சேகரிச்சு வச்சிருக்காங்க. நீங்களும் வீடு வீட்டுக்கு நவதானியம் கட்டித்தானே பாலக்கால் போடுறோம். இந்த கதவு நிலமெல்லாம் தூக்கி நிறுத்துறீங்களே, அப்பதான் நம்ம என்ன பண்றோங்க ஐயா?
நவதானியம் வைக்கிறோம்.
சார் சார் அப்ப ஒன்பது நவகிரகம் எங்கெங்க இருக்குது?
தானியங்களே.
நவதானியம் இல்ல, கதவு நிலவு தான் இருக்குது. நீங்க எங்க வீட்டு கட்டி வச்சீங்க? அப்ப கதவு, அப்ப நவதானியமே நவகிரகமே கதவுல குடி இருக்குது. அப்ப என்னைக்காவது ஒரு நாள் கதவுக்கு மஞ்சள் தேய்ச்சு பொட்டு சந்தனம் வச்சு ரெண்டு விளக்கு வச்சு தீபாராதனை காமிச்சீங்கன்னா நவகிரகம் வாசம் செஞ்சு அந்த வீட்டுக்குள்ள வந்து வெளியே நிக்கிறது வீட்டுக்குள்ள வரும்ல ஐயா, புரியுதா? நம்ம அங்கேயே நிறுத்திக்கணுமா இல்லையா? இல்ல ஏதாவது ஏதாவது ஒரு கோயில்ல வந்துருச்சா வீட்டு முன்னாடி கட்டுங்க, வீட்டு முன்னாடி எல்லா சேகரிப்பும் எங்கெங்க இருக்குது? தலைவாசல் தான் கட்டுறோம். ஆனா தலைவாசல கட்டி வைக்கிறது தலைவாசலுக்கு வெளியே இருக்கிற பாதுகாப்பு. நான் சொல்றது என்ன, வீட்டுக்குள்ள தெய்வங்கள் எல்லாம் வரணும்னா முதல்ல இந்த நிலவரத்தை நீங்க பூஜை பண்ணணும் பாருங்க சார். அந்த காலத்துல